அநேகமாக எனக்கு தெரிந்து இப்பொழுதுதான் முதல் முறையாக மாமியார் வெர்சஸ் marumagan என்று பேசுகிறார்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
இந்த மருமகள் மாமியார் அப்படின்னு வர்றப்ப மாமியார் கொடுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்படுவோம். முதல் முறையா மருமகன்கள்ட்ட கேட்போம், என்னென்ன மாமியார் கொடுமை நடக்கிறது?
உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு. சரி சொல்லு நாயே. அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
நம்ம வீடு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அவங்கள தாண்டி எடுக்க முடியாது.
அது என்ன விஷயம் சொல்லிட்டு நீங்களே கேளுங்க சார்.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
ஒரு கூட்டு குடும்பம் இருக்கிறதுனால அப்டேட் பண்ண முடியாது. இப்ப மெயின் ஆனா தனியா இருக்கிறதுனால போன் கண்டிப்பா டெய்லி ஒரு நாளைக்கு 3 வேளை வந்துரும்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, பேசாம வெட்டி விட்டுருங்க.
அத்த அவசரப்படாதீங்க, நான் என் பொண்டாட்டிய மனசுக்குள்ள கோவில் கட்டி வச்சிருக்கேன்.
அவங்கள வந்து மனசை நோகடிக்கணும், அவங்க விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றதுல சார் அவங்க மேல இருக்கிற அக்கறை.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த அக்கறையை பத்தி பேசவே இல்ல, முன்கூட்டியே விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு முன்னாடியே தான் குழந்தை எல்லாமே எங்க கிட்ட சொல்லிடுதே.
உங்களை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். என்னமோ இவங்க தான் ரோக்கிய மாதிரி ஃபுல்ல நடிப்பு
சொல்ல வச்சிருவாங்க. ஆக்சுவலா
நீங்க ஆக்சுவலா போட்டு வாங்குறீங்கங்கறாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் போட்டு வாங்கி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு இல்ல சார்.
இழுவ வலுவா இருக்கு.
நைட் டைம் இவ்வளவு நேரம் தூங்கல, சாயங்காலம் குழந்தைக்கு என்ன கொடுத்த, இது ஏன் கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல,
விவரம் தேவைப்படுது உங்களுக்கு.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
நைட் வரைக்கும் மொபைல் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க, அந்த குழந்தை கூடயே உட்கார வச்சிருக்கீங்க. அப்ப காலையில அந்த குழந்தை எப்படி எழுந்திருக்கும்? அதனால கூட நாங்க கேட்கலாம் இல்லையா? அதே உங்களுக்கு தப்பா படுது.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?